Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்ம கூட இருக்கிற விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட பேச போறார். ஆவியானவர் அவருடைய வார்த்தையின் மூலமாய் நம்மை பலப்படுத்த போறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆவலோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் இருக்கிறது, அநேக நிறைவேற வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அநேக காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது. காரணம் என்னன்னு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க பார்க்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் தப்பு என்ன தெரியுங்களா? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வருகிற தேவைகளையும் நம்முடைய காரியங்களையும் ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு இந்த காரியங்களையெல்லாம் ஆண்டவரால செய்ய முடியாதுன்னு தப்பு கணக்கு போட்டுறோம். இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிச்சு ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு அது விரிவா புரியும். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். யார் பார்வைக்கு அற்ப காரியம்? கர்த்தருடைய பார்வைக்கு இது அற்ப காரியமா? எது அற்ப காரியம்? லட்சக்கணக்கான இராணுவ வீரர்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் குடிக்க தண்ணி இல்லை. ஒரு வனாந்தரமான பகுதியில மாட்டிக்கொள்றாங்க. தேவனுடைய மனிதனாய் இருக்கிற எலிசா கிட்ட போய் அவங்க கேட்கும் பொழுது அவர் சொல்றார், நீங்க எல்லா இடத்துலயும் அந்த வனாந்தரத்துல பள்ளத்தாக்குகளை வெட்டுங்க, வாய்க்கால்களை வெட்டுங்க, காலையில தண்ணி நிரம்பணும். அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, எப்படிங்க இது தண்ணி வர்றதுக்கான எந்த வழியும் இல்லையே, எங்க பக்கத்துல ஆறு குளங்களும் இல்லையே, மழைக்காலமும் இல்லையே, எப்படி வரும்? அப்ப எலிசா சொல்ற வார்த்தை, இது கர்த்தருக்கு அற்பமான காரியம், பிளஸ் போனஸ், மோவாபியரை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுப்பார். முதல் காரியம், நாம நம்முடைய காரியங்களை ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு நாம் ஆராதிக்கிற தேவனை ரொம்ப சின்னதா பாக்குறோம். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். இதனால தான் நிறைய காரியங்க உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நடக்கல. எனக்கு இந்த சத்தியத்தை கர்த்தர் அழகாய் விளங்க வைத்தார். எவ்வளவு பெரிய காரியமாகினாலும் என்னை உண்டாக்கின தேவனுக்கு அது அற்ப காரியம் தானங்க. அவர்தான் இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிக்கு எஜமானர். என்னாலே செய்யக்கூடாத காரியம் ஒண்ணு இருக்குதா அப்படின்னு எரேமியாவை பார்த்து கர்த்தர் கேட்டார். அதுக்கு எரேமியா சொன்ன பதில், ஒண்ணும் இல்லப்பா, எல்லாவற்றையும் செய்வதற்கு உம்மாலே முடியும். உங்க குடும்பத்துல தேவைகள் இருக்குதா? பெரிய காரியங்களை எதிர்பார்த்து காத்திருந்து இனி ஆண்டவர் செய்ய மாட்டார். ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட ஓடி போய், ஒரு அரசியல்வாதி கிட்ட ஓடி போய், ஒரு அதிகாரி கிட்ட போய் நின்று கெஞ்சி கதறி ஏதாவது நடக்குதா பார்ப்போன்ற நிலைமைக்கு வந்துட்டீங்களா? தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க.
நீங்க எதிர்பார்த்திருக்கிற எந்த நன்மைகளையும் கொடுப்பதற்கு என் தகப்பனால முடியும். அவர் சர்வ சிருஷ்டிக்கு எஜமானர். நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அப்பா இது உமக்கு அற்பமான காரியம், என் தேவனுக்கு இது அற்பமான காரியம். அத்தனை லட்சம் மனிதர்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் ஒரு வனாந்தரத்திலே தண்ணீரை கொண்டு வந்து நிரப்புவதற்கு என் தேவனால முடியும்னா, உங்க ஒருத்தரை நடத்துறதுக்கு, உங்க குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கிறதுக்கு, உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தின் காரியங்களை சந்திப்பதற்கு அப்பாவால முடியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? என் சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இந்த வார்த்தை கேட்கிறேன் தகப்பனே, தாயே, உன் தேவைகளை காட்டிலும் நீர் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். நான் அப்படிதான் ஜெபம் பண்ணுவேன். என் தேவைகளை காட்டிலும் நான் ஆராதிக்கிற ஒரு பெரியவர். எங்க அப்பாவால முடியாது என்னங்க இருக்குது? நாம சில நேரங்கள்ல அண்டர் எஸ்டிமேட் போட்டு அவரை பத்தி ஒரு தவறான அபிப்பிராயம் வச்சுக்கிறோம். இதெல்லாம் அவரால் முடியாது, டாக்டர் சொல்லிட்டார், இனி முடியாதுன்னு சொல்லிட்டாரு, ரிப்போர்ட் சொல்லிடுச்சு முடியாதுன்னு, இனி இந்த இடத்துல ஒரு இடத்த வாங்க முடியாது, இனி இங்க ஊழியத்தை நடத்த முடியாது, இனி இங்க செய்ய முடியாது. நோ, அவருக்கு இதெல்லாம் அற்பமான காரியம். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க, உங்கள் பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும். உங்களுக்கு எதிராக எழும்புகிற மோவாபியரை கர்த்தர் உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்து ஜெயத்தை கொடுப்பாரு. ஜெபம் பண்ணலாமா? விசுவாசிக்கிறீங்களா? கண்ணு மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் பேசும் அப்பா. நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். உமக்கு இதெல்லாம் அற்பமான காரியம். என்னென்ன தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு உங்களை நோக்கி பார்க்கிற உங்க பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்யும். அவர்கள் பள்ளத்தாக்குகளை நிரப்பும். காற்றும் மழையும் நாங்கள் பார்க்கல, எங்கள் பள்ளத்தாக்குகளை நிரப்புகிறவரை பார்க்கிறோம். செய்யுங்கப்பா, செய்து முடிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. உங்கள் பள்ளத்தாக்குகளை கர்த்தர் நிரப்புவார்.